என்ன செய்த போதிலும் நீ என்னை வந்து ஆளுவாய்ன்னு எழுத்தாளர் பாலகுமாரன் அவ்வளோ அழகான ஒரு பாட்டு. Thank you, thank you Selvakumar. இந்த இனிய பொழுதில் மிக சிறப்பாக வந்து கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக நடத்தி தந்த சுவாமிஜி நாமரிஷி தபஸ்வி பொன் காமராஜ் அவர்களுக்கு டாக்டர் NC Miranda அவர்கள் இந்த பொன்னாடையை போர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
அதே போல் திரு எஸ் தண்டபாணி அவர் உண்மையாகவே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கம்பெனியில் ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. பகவானுக்கு இந்த ஒரு சிறப்புன்னு சொன்ன உடனே உடனே நான் வரேன் சுவாமி, எப்போனாலும் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அவருடைய உடல்நிலையும் பொருட்படுத்தாமல் வந்து கலந்துக்கிட்டாங்க. வந்து நீங்கள் உங்களுடைய வருகை வந்து ப்ரைஸ்லெஸ், அது வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏதோ எங்களால் முடிந்தது இந்த சிறப்பை செய்கிறோம். நான் சத்தியமாக சொல்கிறேன், என்னோடய வாக்கு எப்போவுமே பலிக்கும். பகவான் யோகி ராம்சுரத்குமார் உங்களுக்கு பரிபூர்ண அருளும் நலமும் வளமும் தந்து உங்கள் வாழ்க்கையை சிறப்பிப்பாருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறது பொன் காமராஜ் சுவாமியும் நாங்களும் இந்த இடமும் உங்களுடைய வாழ்க்கையில் இன்று முதல் ஒரு மிக சிறப்பான ஒளி ஏற்றி வைக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. திரு பார்த்தசாரதி அவர்கள் இந்த பொன்னாடை அவர்களுக்கு போர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க பார்த்தசாரதி, தண்டபாணி இங்கே வாங்க, இங்கே வாங்க.
யோகிராம் சூரத்குமார் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
நன்றி நன்றி. அவர் தண்டபாணி ஒரு நன்றி சொல்லணும் அப்படின்னாரு, அவரால் ஒரு நன்றி சொல்லணும்.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayaguru ராயா. பகவான் என்ன காரணத்துக்காக என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தி யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், ஜெயகுரு ராயா. பகவான் ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தி இப்படி ஒரு லீலையை செய்து அடியனை இங்கே வர வச்சு இப்படி சிறப்பு செய்திருக்காரு. இதில் நான் யாருக்கு நன்றி சொல்கிறதுனே தெரியல. ரெண்டாவது, அன்றைக்கி வந்து பகவான் எனக்கு வழிகாட்டிய விதத்தை பற்றி நம்ம சிவகுமார் ஐயா தெளிவாக சொன்னார். என்னால் இன்றைக்கும் மறக்க முடியாத குரல் அது. ஏன்னா அந்த குரல் வந்து நான் கேட்டபோது அது வந்து ஒரு பிச்சைக்காரன்னு சொல்லக்கூடாது, ரொம்ப வறியவர் சொல்லலாம். சாதாரணமாக அந்த மாதிரி வறியவர்கள் பேசும்போது ஒரு பயம் இருக்கும், தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஆனால் அந்த குரல் அதுக்கு சம்மந்தம் இல்லாதது. ஏன்னா அந்த குரல் வந்து இந்த உலகத்துக்கே அரசன் நான் தான்டான்ற மாதிரி ஒரு அதிகார துணியில் பேசின குரல். எனக்கு நம்பவே முடியாத குரல் அது. அந்த சம்பவத்தை கூட நான் வந்து இங்கே நம்ம சிவகுமார் ஐயாகிட்ட வந்து மற்ற விஷயம்லாம் பேசிட்டு கடைசியாக கிளம்பி போகும்போது தான் சொன்னேன், ஐயா மாதிரி போர்டு வைங்க ஐயா, எனக்கே ஒருத்தர் வந்து இது மாதிரி தான் பக்கத்துலேருந்து வழி காட்டினாருன்னு நான் சொன்ன உடனே அவர் புரிஞ்சுக்கிட்டார் வந்தது யாருன்ட்டு. அப்போவும் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நான் இங்கேருந்து காணிமடத்துக்கு போயிட்டு நம்ம தபஸ்வி ஐயா வந்து பார்த்து பேசிட்டு, அவர் என்னை பார்த்ததும் நம்ம தாய் உள்ளத்தோடு அரவணைச்சி என்கிட்ட ரொம்ப நேரம் பாசமாக பேசியிருந்துட்டு, கடைசியில் நான் இங்கே சரக்கல் வேலை வந்த கதையை கேட்டுட்டு அவர்கிட்டயும் இது மாதிரி தான் வழி தெரியாமல் ரொம்ப நேரம் அலைஞ்சேங்க ஐயா, அப்புறம் தான் கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஒரு பெரியவர் வந்து வழிகாட்டினார் சொன்ன பிறகு தான் அவர் தான் சொன்னார், அப்பா நீ தப்பு பண்ணிட்டியாப்பா, வந்தது வந்து யாரோ இல்லைப்பா, வந்தது பகவான் தான்ப்பா, அவர் உனக்கு 2 10 ரூபா காயின் கொடுத்தாரு, 20 ரூபா கொடுத்தாரு, நீ ஏன் அதை வாங்கிக்கலன்னாரு. அப்போ தான் எனக்கு உரைக்குது, ஐயோ என்னடா நாம் தப்பு பண்ணிட்டோமே, நான் யாரோ உள்ளூர் வாசின்னு நினச்சிட்டோமே, எனக்கு தெரியலையே அப்படின்னு எனக்கு அப்போ ஒரு பெரிய குறையாவே போச்சு. அடடா பகவான் வந்து 2 10 ரூபா 20 ரூபா எதுக்காக கொடுத்தாரு தெரியலையே தெரியலையேன்ட்டு அது ஒரு சின்ன நெருடலாகவே இருந்துச்சு. ஆனால் பகவான் வந்து அவரை நம்புறவங்களை எப்பவுமே கைவிட மாட்டான்றதுக்கு இன்னொரு உதாரணமாக கொஞ்ச நாள்லேயே தமிழ் வருஷ பிறப்பு வந்தது. தமிழ் வருஷ பிறப்புக்கு நான் திருவண்ணாமலைக்கு வந்துட்டேன் காலையிலேயே. அங்கே நடந்த நிகழ்ச்சிகளெல்லாம் கலந்து முடிச்சுட்டு சாயந்தரம் ஒரு 4 மணி போல் பஸ்ஸில் போகும்போது தான் மொபைலில் நெட் ஆன் பண்ணி நாகர்கோவில் சரக்கல் வேலையில் நடந்த நிகழ்ச்சிகளையும் நம்ம காணிமடத்தில் நடந்த நிகழ்ச்சிகளையும் பார்த்தேன். ஏன்னா நான் காலையில் எழுந்ததுமே காணிமடத்தில் ஐயா வந்து பாலாபிஷேகம் பண்ணுறதையும் சங்கநாதம் பண்ணுறதையும் பார்ப்பேன். அதே மாதிரி திருவண்ணாமலையில் மா தேவகி அம்மா சத்சங்கம் பண்ணதை பார்ப்பேன். அதுக்கப்புறம் இங்கே நடக்கிற பூஜைகள் எல்லாம் பார்ப்பேன். அந்த மாதிரி தமிழ் வருஷ பிறப்பு அன்னைக்கு நாம் 4 மணிக்கு திருவண்ணாமலையில் நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு பஸ்ஸில் ஏறி சென்னைக்கு போகும்போது இங்கே நடந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது நம்ம சிவகுமார் ஐயா எல்லாருக்கும் கை நீட்டம் கொடுக்குறாரு. அது 20 ரூபா நோட்டா 50 ரூபா நோட்டான்னு எனக்கு தெளிவாக அதில் 20 ரூபா நோட்டுங்களா, 20 ரூபா நோட்டு கொடுக்குறாரு. அப்போ நான் நினச்சேன், அடடா இன்றைக்கி நாம் அங்கே போயிருந்தால் நாமும் ஐயா கையால் கை நீட்டம் வாங்கியிருக்கலாம், தமிழ் வருஷ பிறப்பு அதுவும் அது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்திருக்கும், சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டேன். இருந்தாலும் அதுவும் ஒரு மனக்குறையாக இருந்தது. அன்றைக்கி பகவான் கொடுத்த 20 ரூபாயும் வாங்கலை, இன்றைக்கி போயிட்டு நம்ம சிவகுமார் ஐயா கையாலையும் வாங்க முடியலை அப்படின்னு நினச்சிட்டு 4.5 மணி நேரமாக நான் அந்த பஸ்ஸில் போயிட்டு இறங்கும்போது பார்த்தா என் கால் பக்கத்தில் ஒரு 20 ரூபா நோட்டு இருக்குது. இது என்ன, இது இவ்வளோ நேரமாக நம்ம இங்கே உட்காந்துக்கிறோம், நம்ம பார்க்கவே இல்லை, நம்மளை தாண்டியும் இப்படியும் அப்படியும் எவ்வளோ பேர் போனாங்க, யாருமே பார்க்கலையே, யார் தான் இருக்கும்னு எடுத்தேன். சரி கண்டக்டர்கிட்டயா கொடுத்துடலாம், இது 20 ரூபா யாரோ விட்டுட்டு போயிட்டாங்கன்ட்டு. அப்போ எனக்குள்ளே கேட்டது, அன்னைக்கு உருவமாக வந்து 20 ரூபா கொடுத்தேன், அப்பயும் நீ வாங்கலை, இப்போ அருவமாக கொடுக்குறேன், இதையும் வேணான்றியா அப்படின்னு. அவ்வளோதான், அந்த நோட்டை அப்படியே எடுத்துகிட்டு போனேன். அதில் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயன் பேனல் எழுதி என் பூஜை அறையில் இருக்கிற ஐயா பாதத்தில் அப்படியே வச்சுட்டேன்.
என்னை நம்பி நம்பி வந்தவங்களுக்கு எந்த ஒரு சின்ன குறையும் இருக்க விட மாட்டேன் அப்படின்றது ஐயாவுடைய கொள்கை போல இருக்குது. அதே மாதிரி ஒரு 1.5 மாதம் முன்னாடி இங்கே வந்த பிறகு கூட சாதாரணமாக நம்ம சிவகுமார் ஐயாட்ட பேசிட்டு போகும்போது அவர் நம்பர் நான் வாங்கிக்கிட்டேன், என் மொபைலில் அவர் வாங்கலை. நடுவில் ஒரு நாள் நம்ம முகநூல் தொடர்பு இருக்கும்போது உங்களால் முடிஞ்சால் தொடர்பு கொள்ளுங்க என்ன அப்படின்னு போட்டிருந்தாரு. உடனே ஃபோன் பண்ணி விசாரித்தேன். உடனே சொன்னார், இந்த மாதிரி ஒரு 6ஆம் தேதி, அதாவது நேற்று தான் வந்து இந்த பெயர் பலகை திறப்பு விழா வச்சுக்கிறதா ப்ரோக்ராம் வச்சுருக்கோம், நீங்கள் தான் வந்து இதை திறந்து வைக்கணும்னு விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னார். அதை கேட்டதுமே எனக்கு ஒத்துக்கிறதா வேணாமான்னு ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஒரு 3